திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. இன்னைக்கு நம்ம ஜேஷ்டா அப்படிங்கிற கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு தேவையான விஷயங்களை பத்தி பேச போறோம். இந்த கேட்டை நட்சத்திரம் லோக பிரசித்தமான ஒரு வசனம் அதுக்கு உண்டு. ஒரு வாக்கியம், கேட்டை கோட்டை ஆளும் அப்படிங்கிறா. ஏன் சொல்றா கேட்டை கோட்டை ஆளும் அப்படின்னு? எந்த ஜோதிஷ புத்தகத்திலையும் இல்லை. அது மாதிரி கேட்டை கேட்டவாளை தாக்கும் அப்படிங்கிறது எந்த ஜோதிஷ புத்தகத்திலையும் இல்லை. இதெல்லாம் அனுபவத்துல வர்றது. ஆனா இந்த கேட்டை கோட்டை ஆளுங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதனால அப்படி சொல்றாளோ என்னமோ, அது ஒரு அனுமானம் தான். சரி, ஏன் சொல்றான்னு பார்ப்போம். இந்த ஜேஷ்டாங்கிற கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவா யார பூஜை பண்ணணும், என்ன மாதிரி பூஜை பண்ணணும், அவளுக்கு என்னென்ன விசேஷ அனுகிரகம் ஆறுது அப்படின்னு நம்ம இப்ப பார்க்க போறோம். என்ன வேதம் சொல்றதுன்னு பார்ப்போமா? இந்திரோ ஜேஷ்டா மனு நட்சத்திரமேதி யஸ்மின் விருத்ரம் விருத்ரதோர்யே ததார அப்படின்னு வேதம் சொல்றது. இந்த கேட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்திரன். இந்திரலோகம் சொல்றோமோ இல்லையோ, அந்த லோகத்துக்கு அதிபதி. தேவலோகம்னு சொல்றோமோ இல்லையோ, அந்த தேவலோகத்துக்கு அதிபதியான அந்த தேவேந்திரன் தான் இந்த கேட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி. அதனாலயோ என்னமோ கேட்டை கோட்டை ஆளுங்கிறா, இந்திரனை போல வாழ்வான் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா இந்த வசனம் வந்திருக்குமோ என்னமோ, கேட்டை கோட்டை ஆளும்னு. ஆனா கேட்டை கேட்டை கேட்டவனை தாக்குங்கிறதுக்கெல்லாம் ஆதாரமே இல்லை. அதெல்லாம் அதுக்கெல்லாம் அந்த விவாதத்துக்குள்ளே நான் போக விரும்பலை. ஏன்னா அதுக்கு எந்த எவிடன்ஸும் இல்லை. அதை போய் நாம எதுக்காக சொல்லிட்டு அதை பத்தி இருக்கிற விஷயத்தை மட்டும் மட்டும் பேசுவோம். அப்ப இந்த கேட்ட நட்சத்திரக்காரா வழிபட வேண்டிய விஷயம், வழிபடக்கூடிய செய்யக்கூடிய பிரார்த்தனை என்னன்னா, இந்திரனை பார்த்து பிரார்த்தனை பண்ணணும்.
இந்திரோ ஜேஷ்டாமனு நக்ஷத்திரமேதி யஸ்மின் விருத்ரம் விருத்ரதோர்யே ததார. எப்படி வழிபடுறது எல்லாம் மறந்து போயிடுச்சு. இந்திரனுக்கான பூஜைகள்லாம் நிறைய பண்ணிட்டு இருந்திருக்கோம் நம்ம. ரிக்வேதத்துல இந்திரன் சம்பந்தப்பட்ட சூக்தங்கள் ஆயிரத்துக்கும் மேல இருக்கு. இந்திரன் சொன்னதாகவும் இருக்கு, இந்திரன் தேவதையாகவும் இருக்கு. ரிக்வேதத்துல பெரும் பகுதி இந்திரன் உள்ள இந்திரன் சம்பந்தப்பட்ட சூக்தங்கள் நிறைய இருக்கு. சங்கராந்தி அப்போ நம்ம இந்திரனுக்கு பூஜை பண்றோம். ஆனா இப்போ லோக பிரசித்தமா சூரிய பூஜையோட நிறுத்தினுட்டோம். இந்திரனுக்கு பூஜை உண்டு. திருவோண ஓணம் பண்டிகைன்னு கேரளாவில கொண்டாடுறாலே அப்ப அவ இந்திரனுக்கு பூஜை பண்றா. எல்லாம் வழி மறந்து மறந்து போயிட்டோம். இப்ப நான் இந்திரனுக்கு எப்படி பூஜை பண்றதுன்னு பாடம் எடுத்தோம்னா அது ரொம்ப பெரிய விஷயமா போயிடும். ஷார்ட்டா, ஏன்னா எளிமையா இருக்கணும், செய்யறதுக்கு ரொம்ப லகுவா எளிமையா இருக்கணும், எல்லாராலையும் செய்யக்கூடியதாக இருக்கணும், பலனும் கிடைக்கணும். அப்ப இந்திரனை எப்படி பிரார்த்தனை பண்றது? இந்திரன் சம்பந்தப்பட்ட ஸ்தலங்களுக்கு போய் இந்திரன் பிரார்த்தனை பண்ணினானோ இல்லையோ, அந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் போய் நாமளும் பிரார்த்தனை பண்றது, இதுதான் வழி. ஒரு அலங்காரமான ஒரு தீபத்தை ஏத்தி அந்த தீபத்துல இந்திரனை வழிபடுறோம், வழிபடலாம். கார்த்தால எழுந்து ஸ்நானம் பண்ணிட்டு இந்த கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவா ஸ்நானம் பண்ணினதுக்கு அப்புறம் அவாவா ஆச்சார முறைப்படி நெத்திக்கிட்டுன்னுட்டு ஒரு தீபத்தை ஏத்தி வச்சு, ஏன்னா இந்திர பூஜை எல்லாம் மறந்து போயிடுத்து, இப்ப புதுசா அதெல்லாம் சொல்லி கொடுக்கணும்னா அதுக்கு தனி வால்யூம் ரிலீஸ் பண்ணணும். வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம், எதிர்காலத்துல பண்ணுவோம் நம்ம அந்த வேலையெல்லாம். இப்ப என்ன விஷயம்னா, ஒரு தீபத்தை ஏத்த வேண்டியது. இந்திரனே அந்த தீபத்துல பிரபோ இந்திர பிரபோ மகாபிரபோ, இந்த தீபத்துல வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணணும். இந்திரோ ஜேஷ்டாமனு நட்சத்திரமேதி யஸ்மின் விருத்ரம் விருத்ரதோர்யே ததார.
இந்திரன் சாமானியப்பட்டவர் இல்ல, முப்பத்து முக்கோடி தேவதைகளுக்கு தலைவன். முப்பத்து முக்கோடி தேவதைகளுக்கு தலைவன். இந்த தமிழ் சினிமால காட்டுற மாதிரி அமுல் பேபி மாதிரிலாம் இருக்க மாட்டார் அவர். தமிழ் சினிமால இந்திரன்னா நாரதர்னா இதுக்குன்னு டிஃபால்ட்டா ஒரு காஸ்டியூம் ஒண்ணு வச்சுட்டு இருக்கா, ஒரு அமுல் பேபி மாதிரி ஒண்ணு ரெண்டும் கட்டான போடுறதுன்னு. இந்திரன் முப்பத்து முக்கோடி தேவதைகளுக்கு அதிபதி. அந்த அதிபதியான இந்திரன் இந்த கேட்ட நட்சத்திரத்துக்கு தேவதை. கேட்ட நட்சத்திரத்தை பிறந்தவா இந்திர போகத்தை அனுபவிப்பா. அவளுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ அவளுக்கு ஒரு இந்திர போகம்னு ஒண்ணு உண்டு. மத்தவாளை காட்டிலும் அவ கொஞ்சம் ஆனந்தமா இருக்கணும்னு ஆசைப்படுவா, அதுக்கான முயற்சி பண்ணுவா. அவ வந்து சௌக்கியமா சாப்பிடணும்னு நினைப்பா, சௌக்கியமா நல்ல ட்ரெஸ் உடுத்திக்கணும்னு நினைப்பா, நல்லபடியான ஒரு மேம்போக்கான வாழ்க்கையை வாழணும்னு நினைப்பா. நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன். இந்திரனுடைய அனுகிரகம் உள்ளவா அப்படிதான் இருப்பாவா கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவா. காரணம், முப்பத்து முக்கோடி தேவதைகளுக்கு அதிபதியான அந்த தேவேந்திரன் இந்த கேட்ட நட்சத்திரக்காராளுக்கும் அதிபதியா இருக்கான். ஆத்துல ஒண்ணும் இருக்காது சாப்பிட்றதுக்கு, ஆனா வெளியில எங்கேயாவது ஒரு இடத்துல நல்ல சாப்பாடு சாப்பிட்டு வந்துருவா. ரெண்டு ட்ரெஸ் தான் வச்சுட்டு இருப்பா, பத்து ட்ரெஸ் இருபது ட்ரெஸ் இருக்காது. ஆனா அந்த ரெண்டு ட்ரெஸ்ஸையும் நல்லா அயன் பண்ணி அழகா போட்டுப்பா. அந்த இந்திரனுடைய இயல்பு அது. இந்த கேட்ட நட்சத்திரத்தை பிறந்தவாளுக்கு மிடுக்கா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எப்பொழுதும் இருக்கும். இந்த இந்திரன் அந்த அதிபதியா இருக்கிறதுனால இந்த கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு மிடுக்கா இருக்கணும், நீட்டா இருக்கணும், நல்ல ட்ரெஸ் போட்டுக்கணும், நல்ல சாப்பாடு சாப்பிடணும் அப்படிங்கக்கூடிய அந்த எண்ணம் எப்பொழுதும் இருந்துட்டே இருக்கும். அப்பேற்பட்ட அந்த கேட்ட கேட்ட நட்சத்திரத்துக்காரா இந்திரனை வழிபடுறதுக்கு என்ன வழி? ஏன்னா அவளுக்கு தினம் கிடைக்கணுமோ இல்லையோ, அப்போ ஒரு தீபத்தை ஏத்தி அதுல இந்திரனை வரவழைக்கணும். ஒன்னும் வரவழைக்கிறதுக்கெல்லாம் மாய மந்திரம்லாம் இல்ல, பிரார்த்தனை பண்ணா வந்துடுற, அவ்வளவுதான் விஷயம். இந்திரனை பார்த்து, இந்திரா மகாபிரபு இந்த விளக்குல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நமஸ்காரம், அவ்வளவுதான். இது ஒரு வழி. இந்திரன் வழிபட்ட ஸ்தலங்கள்னு இருக்கோ இல்லையோ, இதுல ரகசியமான மூணு நாலு விஷயம் சொல்ல போறேன். அந்த ஸ்தலங்களுக்கு போய் அந்த சுவாமியை நமஸ்காரம் பண்றது ஒரு வழி.
அப்படியாக இந்திரலதா அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு, ஒரிசாவில் இருக்கு. இது பார்க்குறவா ரொம்ப கரெக்டா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கோவில் பேர் இந்திரலதா. நீங்க ஐஎன்டிஆர்ஏ எல்ஏடிஹெச்ஏன்னு போட்டேன்னா கூகுள்லேருந்து வரும். டெம்பிள், இந்திரன் வர்ஷிப்டு டெம்பிள்னு போட்டேன்னா வரும். பழங்காலத்து கோவில். கௌதம சாபம் நீங்குவதற்காக இந்திரன் தபஸ் பண்ணின இடம்னு சொல்றா. அங்க ஒரு சிவனை பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணியிருக்கார். இந்திரன் வழிபட்ட சிவஸ்தலம் ஒரிசாவில் இருக்கு. இந்திரலதா பேரே, ஊர் பேரே தான் இந்திரலதா. ரெண்டாவது, விருத்ராசுரனுக்கும் தேவேந்திரனுக்கும் பெரிய சண்டை நடந்துட்டே இருந்தது. அப்ப தேவே ஒரு கட்டத்துல தேவேந்திரனுடைய கை ரொம்ப பழா பழுத்து, இனி இந்த கையினால சண்டை போட முடியாது, வஜ்ராயுதத்தினால தேவே விருத்ராசுரனை அழிக்க முடியாதுங்கிறப்போ பரமேஸ்வரனை நினைச்சு மானசீகமா பூஜை பண்ணினான். ஈஸ்வரன் பலத்தை கொடுத்தார். விருத்ராசுர போர்ல ஜெயிச்சான். அந்த ஜெயிச்ச உடனே அந்த சுவாமிக்கு நன்றி தெரிவிக்கிறதற்காக மணலால ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணினான் சுவாமிக்கு. இந்த மணலால கையாலேயே மணலால புடிச்சு சிவலிங்கம் பண்ணதுனால அவனுடைய கை அந்த சிவலிங்கத்து மேல பதிஞ்சிருக்கு. கை சின்னம்னு பேர், ஊரு பேரு கை சின்னம். இப்ப அப்படின்னா அந்த ஊர் பேர் யாருக்கும் தெரியாது, கச்சனம்னா தெரியும். திருவாரூர்ல இருந்து திருத்துறைப்பூண்டி போற வழியில திருத்துறைப்பூண்டிக்கு பத்து கிலோமீட்டருக்கு மிந்தி இருக்கு கச்சனம்னு பேரு. சுவாமி பேரு கைச்சின்னேஸ்வரர். கை சின்னம்னே அரசியல் ஞாபகத்துக்கு வருதோ இல்லையோ, அவ கூட இதை பிரார்த்தனை பண்ணலாம், நல்லபடியா வருவாளோ என்னமோ. சுவாமி பேரே கை சின்னம். இந்திரனுடைய கையானது சிவலிங்கத்துக்கு மேல இருக்கும். போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வரலாம். விசேஷ ஸ்தலம். ஞானசம்பந்த பெருமானார் பாடியிருக்க பாடல் பாடல் பெற்ற ஸ்தலம் அது. கைச்சின்னேஸ்வரர், சுவாமி பேரே கைச்சின்னேஸ்வரர். இந்திரனுக்கு கை வந்ததுனால, கையை கொடுத்ததுனால அவனுடைய கை அந்த மணலால அந்த சிவலிங்கத்து மேலே அப்படியே பதிஞ்சிருக்கும். அவன் கையால பண்ணினது, இந்திரன் கையால பண்ணது. அது ஒரு ஸ்தலம்.
இன்னும் ஒண்ணு ரெண்டு மூணு தடவை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நாகப்பட்டினம் காயாரோகணேஸ்வரர். இந்திரனுக்கு உடம்பு பூர்த்தியா புண்ணு வந்துடுத்து. சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி ஆலிங்கனம் பண்ணிட்டு பூஜை பண்ணான். என் உடம்புல இருக்கிற வியாதி போகணும்னு காயத்தை ஆரோகணம் பண்ணினான். காயாரோகணேஸ்வரர்னு பேரு. பத்தோர் புக்கிரந்துண்டு பலபதிகம் பாடி பாவையரை கிரிபேசி படிராடி திரிவீர். செத்தார்தம் எலும்பணிந்து சேவேறி திரிவீர். செல்வத்தை மறைத்து வைத்தீர் எனக்கொரு நாள் இறங்கீர். முத்தாரம் இளங்கி மிளிர் மணி வைரக்கோவை அவை போனத் தந்தருளி. மெய்க்கினிதானாரும் கத்தூரி கமழ் சார்ந்து பணித்தருள வேண்டும். கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. நாகப்பட்டினத்துல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எனக்கு இந்திர போகம் வேணும்னு கேட்கிறார். எனக்கு இந்திரன் மாதிரி ஆடை வேணும், இந்திரன் மாதிரி ஆபரணங்கள் வேணும். ஏன்னா இந்திரனுக்கு சாப விமோச்சனம் கொடுத்த எனக்கும் அதெல்லாம் கொடு அப்படின்னு சுவாமிகிட்ட கேட்கிறார். அந்த கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணலாம் கேட்ட நட்சத்திரத்துக்காரா. சுச்சீந்திரம் தானுமாலயன் சுவாமி பேரு தானுமாலயன். மும்மூர்த்திகளும் சிவலிங்கத்துல இருக்காருன்னு சொல்லி, சிவலிங்கத்தினுடைய ஒரு பகுதி பிரம்மா, ஒரு பகுதி விஷ்ணு, ஒரு பகுதி மகேஸ்வரன் அப்படின்னு பிரம்ம விஷ்ணு மகேஸ்வரால் ஒரே ஒரே இதுல ஐக்கியமா இருக்கா அப்படிங்கிற ஒரு தாத்பரியம் கொண்ட க்ஷேத்திரம் சுச்சீந்திரம். கன்னியாகுமரிக்கு பக்கத்தாப்புல இருக்கு. கேட்ட நட்சத்திரக்காரா அங்க போய் சுவாமி தரிசனம் பண்ணலாம். இந்திரனால பூஜிக்கப்பட்ட ஸ்தலத்துல அதுவும் ஒண்ணு. இப்படி நான் சொல்லிண்டே போலாம். இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது க்ஷேத்திரங்கள் இருக்கு. நீங்களே முயற்சி பண்ணி தேடி பாருங்கோ. நான் முக்கியமான க்ஷேத்திரங்கள் எல்லாம் சொல்லியிருக்கேன். அந்த இந்திரனுடைய பூஜை அனுகிரகம் வேணுங்கிறவா இந்த இந்திரனால பூஜை செய்யப்பட்ட இந்த கோவில்களுக்கு போனேன்னா அனுகிரகமா இருக்கு, இந்திரனுடைய அனுகிரகமா இருக்கு. இந்திரனுக்கே அனுகிரகமான இடமோ இல்லையோ, அப்போ இந்திரனுடைய அனுகிரகம் நமக்கும் ஆகும். ஆகவே இந்த கேட்ட நட்சத்திரக்காரா என்ன பண்ணணும்னா ரெண்டு விஷயம் பண்ணணும். ஆத்துல இந்திர பூஜை பண்ணணும். இந்திர பூஜைன்னு ஒரு பெரிய விதானம், அதெல்லாம் நம்ம அப்புறமா பேசுவோம். எப்படி சின்னதா பண்ணலாம்னா, ஒரு தீபத்தை ஏத்தி இந்திர பகவானே இந்த தீபத்துக்கு வந்துருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நமஸ்காரம் பண்றது. கிழக்கு முகமா அந்த தீபத்தை ஏத்துங்க. Because கிழக்கு வந்து இந்திரனுடைய திக்கு.
கிழக்கு முகமா இந்திரனை அந்த தீபத்தை ஏத்திட்டு வடக்கு முகமா நமஸ்காரத்தை பண்ணுங்கோ இந்திரனுக்கு. அப்புறம் இந்த கோவில்கள் நான் சொன்ன பாருங்க ஒரு லிஸ்ட், இந்த கோவிலை ஏதாவது ஒரு கோவில் சுவாமியை பக்கத்தால வச்சு அவருக்கும் ஒரு நமஸ்காரத்தை பண்ணுங்க. இந்திரன் உங்க ஆத்துலயும் அந்த கோவிலுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கான்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. இந்திரனுடைய படத்தையும் நாகப்பட்டினம் சுவாமி படத்தையும் வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்திரனுடைய படத்தையும் கைச்சின்னேஸ்வரர் படத்தையும் வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்திரனுடைய படத்தையும் தானுமாலயன் சுசீந்திரன் படத்தை படத்தை வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்திரனுடைய விளக்கையும் இந்திரலதாங்கிற ஒடிசாவில் இருக்கக்கூடிய அதுதான் இந்த தலையாய கோவில்னு சொல்றா, அந்த கோவிலுடைய படத்தை வச்சுக்கோங்க. இந்திரனுக்காக ஒரு தீபம், அவன் பூஜை பண்ண கோவிலுக்காக ஒரு போட்டோ, இது ரெண்டையும் வச்சுட்டு நீங்க நமஸ்காரத்தை பண்ணுங்க, உங்களுக்கு இந்திரனுடைய அனுகிரகம் கிடைத்து விடும். இதெல்லாம் என்னுடைய நாற்பத்தி ஓராண்டு கால ஜோதிஷ வாழ்க்கையில அனுபவத்தை கண்டதை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். என்னுடைய பதினோராவது வயசுல இருந்து நான் ஜோதிஷம் பார்க்கிறேன். இன்னைக்கு ஐம்பத்தோராவது வயசு ஆயின்னு இருக்கு எனக்கு. நாற்பத்தி ஓராவது வருஷமா எனக்கு இந்த ஜோதிஷ அனுபவத்துல நான் சொன்ன பரிகாரங்கள் இவ்வளவு நாளா பிரைவேட்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன் டு ஒன் சொல்லிட்டு இருந்தேன். இப்ப பகிரங்கமா பொது வெளியில சொல்லிட்டு இருக்கேன். இந்திர போகம் வேணும்னு நினைக்கிறவா, கேட்ட நட்சத்திரம் மட்டும் இல்ல, எங்க ஆத்துல இந்திர போகம் வேணும், நான் இந்திரன் போல சாப்பிடணும், நான் இந்திரன் போல ஆடை உடுத்திக்கணும், நான் இந்திரன் போல ஆபரணங்களை போட்டுக்கணும், நான் இந்திரன் மாதிரி மிடுக்கா வாழணும்னு நினைக்கிறவா கூட இந்த பரிகாரத்தை பண்ணலாம். இது கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இல்லை. ஒரு தீபத்தை ஏத்துங்கோ, அதுல இந்திரன் வரணும்னு பிரார்த்தனை பண்ணி ஒரு நமஸ்காரத்தை பண்ணுங்க, இந்திரன் வந்துருவார். பக்கத்தாவிலேயே அவர் பூஜை பண்ண ஏதாவது ஒரு கோவில் படத்தை வச்சுக்கோங்க, சுவாமி படத்தை, இந்திரன் பூஜை பண்ண படம். இப்ப நம்ம ஆத்துக்குமே இந்திரன் வந்தாச்சு, இந்திரன் பூஜை பண்ண சுவாமி வந்தாச்சு. இப்ப ரெண்டுத்துக்கும் சேர்த்து நீங்க நமஸ்காரத்தை பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இந்த காரியத்தை பண்ணிட்டு இந்த மாதிரி அவாவா அந்தந்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு என்னென்ன தேவதையோ அந்த நட்சத்திர தேவதைக்கான நமஸ்காரத்தை பண்ணிட்டு நீங்க எந்த காரியம் வேணாலும் ஆரம்பிங்க, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்சஸ் ஆகும், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆகவே இந்த கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவா இந்திரனுக்கு ரொம்ப அன்புக்கு பாத்திரமானவாவா. இந்திரோ ஜேஷ்டாமனு நட்சத்திரமேதி யஸ்மின் விருத்ரம் விருத்ரதோர்யே ததார.
என்கிற வேத வாக்கியத்தை நானும் ஸ்மரணம் பண்ணிக்கிறேன். அவளுக்கு பரிபூர்ண அனுகிரகம் ஆகணும் அப்படின்னு ஒப்பிலாமுலையம்மை சமேத மாசிலாமணி ஈஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சிவகாம சுந்தரி சமேத ஆனந்த நடராஜராஜமூர்த்தியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கேட்ட நட்சத்திரத்தை பிறந்தவா இந்திர போகத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு மறுபடியும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஹரே கிருஷ்ணா.